ஃபர்ஸ்ட் அதை நான் சொன்ன மாதிரி, நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ஹியூமன் பாடி வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஆர்கன் அப்படின்னு. ஸோ நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் அதுவே செஞ்சுக்கும். நம்ம எக்ஸ்ட்ராவா பெருசா ஒன்றும் செய்ய தேவையில்லை. ஸோ இந்த நிப்பிள் அண்ட் அதை சுத்தி வந்து அந்த டார்க் கலர்ல, கருப்பு கலர்ல இருக்கிற ஏரியோலான்னு சொல்லக்கூடிய இடம், இது ரெண்டுமே வந்து அதை சுத்தி சில கிளாண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அதுலேருந்து வந்து ஆயில் மாதிரி ஒரு எண்ணெய் மாதிரி ஒரு சப்ஸ்டன்ஸ்லாம் சுரந்துக்கிட்டே இருக்கும் அதுலேருந்து. ஸோ இந்த குழந்தை தாய்ப்பால் குடிச்சு முடிச்ச உடனே அதுவே வந்து தன்னை வந்து சுத்தம் செஞ்சுக்கும். ஸோ செல்ஃப் கிளென்சிங் மெக்கானிசம் அப்படின்னு சொல்லுவோம். நான் சொன்ன மாதிரி பாடி வந்து such a beautiful organ. So அதுக்கு தேவையானதெல்லாம் அதுக்குள்ளேயே இருக்கு. நம்ம எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடணுன்றது வந்து ரொம்ப ரேரா தான் நடக்கும். ஸோ இந்த நிப்பிள் அண்ட் ஏரியோலா வந்து செல்ஃப் கிளென்சிங் ஆர்கன்ஸா இருக்கிறதுனால தாய்ப்பால் குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம எதுவுமே செய்ய வேண்டாம், ஜஸ்ட் விட்டா போதும். அந்த கிளான்ஸ்ல இருக்கிற சொரப்பு வந்து அதை வந்து எப்பவுமே கிளீனா வச்சுக்கும். ஸோ நம்ம அடிக்கடி வாஷ் பண்ணிட்டே இருக்கோம், சோப் போடுறோம், தண்ணி போடுறோம், வாஷ் பண்ணிட்டே இருக்கோம்னா அந்த செக்ரீஷன், அந்த எண்ணெய் மாதிரி சொரக்குது இல்லையா, அதையும் நம்ம வாஷவே பண்ணிட்டோம்னா it is more harmful அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ ஒண்ணுமே பண்ணாம விடுறது தான் வந்து best care for the nipple. இப்போ வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணிட்டு இருக்கும்போது, தாய்ப்பால் கொடுக்கும்போது அந்த முளை காம்புகள்ல வந்து வலி ஏற்படுது, இல்லை கிராக் ஏற்படுது, இல்லை அதை கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு மரத்து போற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு அப்படின்னாலே இதோடைய அறிகுறி என்ன அப்படின்னா அந்த ஃபீடிங் பொசிஷன் சரியா இல்லை. இப்போ நம்ம வந்து ரெண்டு விஷயங்கள் சொல்லுவோம். ஒன்று வந்து லேச்சிங் ஆஃப் the baby, இன்னொன்று வந்து position of the baby. So இப்போ லேச்சிங் அப்படின்றது என்னன்னா அந்த குழந்தையோட வாய் வந்து எந்த அளவுக்கு அந்த பிரெஸ்ட் டிஷ்யூவை வந்து எடுத்துக்குது உள்ள அப்படின்றது. ஸோ அந்த பொசிஷன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. ஸோ இப்போ இன்ஃபர்மேஷனுக்கு குறைச்சலே இல்லை. நம்ம போய் தேடி பார்த்தோம்னா எந்தெந்த பொசிஷன்ல ஃபீட் பண்ணலாம் அப்படின்றதுலாம் இருக்கு. ஸோ அதை பார்த்து நம்ம இல்லை, அப்படி இல்லைனாலும் அட்வைஸ் பண்றதுக்கு லாக்டேஷன் ப்ரொஃபஷனல்ஸ், லாக்டேஷன் கன்சல்டன்ட்ஸ் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கிராக் நிப்பிள் இல்லை நிப்பிள்ல பெயின் இல்லை மரத்து போற மாதிரி இருந்தது அப்படின்னா ஃபர்ஸ்ட் திங் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா குழந்தையோட லேச்சிங் சரியில்லை, இல்லைன்னா நம்ம வச்சிருக்கிற பொசிஷன் சரியில்லை அப்படின்றத நம்ம ரியலைஸ் பண்ணணும். ஸோ இந்த ப்ராப்பர் அட்வைஸ் எடுத்துட்டு அந்த லேச்சிங்கையும் அந்த பொசிஷனையும் நம்ம கரெக்ட் பண்ணாலே இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே 99% சால்வ் ஆயிடும். அப்படி சால்வ் ஆகலை, எல்லாத்தையுமே கரெக்ஷன் பண்ணியும் நம்மளுக்கு வந்து பெயின் இருக்கு, சோர்னஸ் இருக்கு, நிப்பிள் கிராக் ஆயிருக்கு அப்படின்னு தோணும் போது அப்போ வந்து குழந்தையோட வாயெல்லாம் வந்து நம்ம எக்ஸாமின் பண்ணி பார்க்கணும். ஸோ நம்ம இந்த லிப் டை இல்லைன்னா டங் டை அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தையோட வாயில ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா குழந்தையால சரியா லேட்ச் பண்ண முடியாது, சரியா ஃபீட் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற டைம்ல வந்து நிப்பிள் பெயின் வரத்துக்கோ இல்லை கிராக் வரத்துக்கோ வாய்ப்புகள் இருக்கு. ஸோ எல்லாமே கரெக்ட் பண்ணியாச்சு, ஆனாலும் நமக்கு பிரச்சனை இருக்கும்போது குழந்தையோட ஓரல் கேவிட்டியை நம்ம எக்ஸாமின் பண்ணி பார்க்கணும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கரெக்ட் பண்ணிட்டாலே, ப்ராப்பர் பொசிஷன் ப்ராப்பர் லேச்சிங் இருந்தாலே 99% ஆஃப் the problems நம்மளுக்கு சால்வ் ஆயிடும்.
So இதை நம்ம முன்னாடி கேள்வியிலேயே கொஞ்சம் பாதி விஷயங்கள் கவர் பண்ணிட்டோம். அந்த ரீசன், அந்த கேர் எப்படி எடுத்துக்கணுன்றதும் ரீசனும் ஒன்று தான். ரீசன் என்னன்னு தெரிஞ்சால் அதுக்கு தகுந்த கேர் எடுத்துக்க முடியும். ஸோ ரீசன் என்னன்னா பேபி சரியா லேட்ச் ஆகாதது, இல்லைன்னா நம்ம சரியா பொசிஷன் பண்ணாதது தான். ஸோ இதை நம்ம கரெக்ட் பண்ணிட்டாலே சரியாயிடும். இதை மீறி இது கரெக்ஷன் பண்ண முடியல, ஆல்ரெடி அவங்களுக்கு கிராக் ஆயிடுச்சு, ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து ப்ளீடிங் இருக்கு அப்படிங்கும்போது நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அதை ட்ரீட் பண்ணி கரெக்ஷன் பண்ணி அந்த மாதிரி இது பண்ணும். ஸோ ஃபர்ஸ்ட் ரெமெடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா correcting the latch of the baby and கரெக்டாக அந்த பொசிஷன்ல ஹோல்ட் பண்ணி நல்லா ப்ராப்பராக ஃபீட் பண்ணுறது தான் வந்து first remedy for cracked nipples and sore nipples. So first and foremost remedy அப்படின்னு சொன்னால் அந்த தாய்ப்பாலையே அங்கே அப்ளை பண்ணலாம். தாய்ப்பாலையே அப்ளை பண்ணிட்டு அண்ட் இன்னர் வேர்லாம் வந்து கொஞ்சம் பிரேசியர்லாம் வந்து it must give full support, at the same time கொஞ்சம் லூஸாகவும் இருக்கணும், ரொம்ப டைட்டாக கம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ நம்ம நல்லா சப்போர்ட் பண்ணுற மாதிரி we should invest in a good quality inner wear, so that நல்ல பிரெஸ்ட்டுக்கு வந்து நல்ல சப்போர்ட் கிடைக்குது. அதே சமயத்தில் ரொம்ப கம்ப்ரெஸ் பண்ணி ரொம்ப இரிட்டேட் பண்ணாத மாதிரி சாஃப்ட் ப்ரீதபிள் மெட்டீரியலாக நம்ம போடணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அண்ட் அந்த சூத் பண்ணுறதுக்கு வந்து பிரெஸ்ட் மில்கே அப்ளை பண்ணலாம். நல்ல பியோர் ஹோம்மேட் நெய், வீட்லேயே செஞ்ச நெய், பியோர் நெய் இருந்தால் நெய் அப்ளை பண்ணலாம். அலோவேரா ஜெல்லி அப்ளை பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி இது எல்லாமே ஆல்ரெடி நிப்பிள் கிராக் ஆயிருக்கு, சோர்னஸ் இருக்கு, இதை வந்து இந்த எரிச்சலை குறைக்கிறதுக்கு அந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணுமே தவிர நம்ம வந்து அந்த லேட்சை கரெக்ட் பண்ணி அந்த பொசிஷனை கரெக்ட் பண்ணாம விட்டோம்னா இது மேல மேல இருந்துட்டே தான் இருக்கும். அந்த டைம்ல நமக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்குமே தவிர இதுக்கான பெர்மனன்ட் சொல்யூஷன் இது கிடையாது. இது அந்த டைம்ல சூத் பண்றதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். பெர்மனன்ட் சொல்யூஷன் நமக்கு எப்போ கிடைக்கும்னா ஃபர்ஸ்ட் பேபியோட லேட்சை கரெக்ட் பண்ணி பொசிஷனை கரெக்ட் பண்ணாதான் பெர்மனன்ட் சொல்யூஷன் இதுக்கு கிடைக்கும். எகெயின் இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் இருக்கு இந்த நிப்பிள் ஷீல்டை யூஸ் பண்றதை பத்தி. இப்போ நான் சொன்ன மாதிரி அவங்க ஃபர்ஸ்ட் டைம் மதர்ஸா இருக்கலாம், எப்படி ஃபீட் பண்ண தெரியாம ஃபீட் பண்ணிட்டு இருக்கிற மதர்ஸா இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ப்ராப்பரா கைட் பண்ணி அவங்க லேட்ச் எல்லாம் கரெக்ட் பண்ணிட்டோம்னாலே இந்த நிப்பிள் ஷீல்டுக்கான அவசியம் ஏற்படாது. ஸோ அந்த ஃபீட் பண்ண ஃபீட் பண்ண அந்த கிராக் நிப்பிள்ஸ், சோர் நிப்பிள்ஸ் எல்லாமே சரியாயிடும் ப்ராப்பர் பொசிஷன்ல ஃபீட் பண்ண ஃபீட் பண்ண. இதையும் மீறி அவங்களுக்கு வந்து ப்ராப்பரா அந்த சமயத்துக்கு அவங்க கேர் எடுக்காம விட்டு மேல மேல அந்த கிராக் நிப்பிள்ஸ் மேலேயே இம்ப்ராப்பர் பொசிஷன்ல சரியான பொசிஷன் இல்லாம ஃபீட் பண்ணி ஃபீட் பண்ணி அது அதிகமாயிட்டு போகும்போது சம்டைம்ஸ் இன்ஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதுல இருந்து கொஞ்சம் ரத்த கசிவெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி டைம்ல வரும்போது அந்த அந்த ஏரியா ஆறுறதுக்காக, அந்த புண்ணு ஆறுறதுக்காக நம்ம கொஞ்சம் டைம் கொடுக்கறதுக்காக வேணா நிப்பிள் ஷீல்டை யூஸ் பண்ணலாம். ஆனா இதை யூஸ் பண்றதுல சில பெனிஃபிட்ஸும் இருக்கு, சில டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்கு. இப்போ பெனிஃபிட்ஸ் நான் சொன்ன மாதிரி அதை ஆற விடுறதுக்காக மேலும் மேலும் அதுல இன்னும் ஃபர்தரா அந்த குழந்தை போய் சரியா லேட்ச் பண்ணலன்னா ஃபர்தரா இன்ஜுரி ஆகும். அதை ப்ரிவெண்ட் பண்றதுக்காக ஹெல்ப் பண்ணும். ஆனா இதனால என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் வர வாய்ப்பு இருக்குன்னா, அந்த குழந்தைக்கு மறுபடியும் அந்த சரியான லேட்ச் வராம போயிடும். அந்த நிப்பிளோடைய அந்த ஒரிஜினல் அந்த ட்ரூ ஃபீலிங் வந்து குழந்தைக்கு வராம போயிடும். அந்த நிப்பிள் ஷீல்டு மேல திருப்பி அதுக்கு வந்து சரியான லேட்ச் கிடைக்காது. கொஞ்சம் வளர வளர அதை கரெக்ட் பண்றதும் வந்து நமக்கு கொஞ்சம் கஷ்டமான ப்ராசஸா இருக்கும். ஸோ கூடுமான வரை அந்த அந்த அளவுக்கு போக விடாம முதல்லயே அந்த சோர்னஸ் இருக்கு, அந்த கிராக் நிப்பிள்ஸ் இருக்குன்னா அந்த ஸ்டேஜ்லயே அதை கண்டுபிடிச்சு அதை ரெக்டிஃபை பண்றது பெட்டர். அந்த நிப்பிள் ஷீல்டு போக யூஸ் பண்ண வேண்டிய ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம போக வேண்டாம தவிர்க்கிறது better. First of all latch அப்படின்னா என்ன அப்படின்னா, குழந்தை எந்த அளவு வாயை திறந்து அந்த முளை காம்புகளையும் அந்த நிப்பிள் ஏரியாவையும் வாய்க்குள்ள எடுத்துக்கிறது அப்படின்றது தான் நம்ம லேட்ச் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த லேட்சை வந்து நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அந்த நிப்பிள் அண்ட் அதை சுத்தி இருக்கிற அந்த கருப்பான ஏரியா ஏரியோலா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த நிப்பிள் முழுசா உள்ள போகணும், அதை சுத்தி இருக்கிற ஏரியோலாவையும் சேர்த்து அந்த குழந்தை வந்து வாய்க்குள்ள எடுத்துக்கிட்டு நல்ல அந்த சக்கிங் சவுண்ட் வந்து அந்த முழுங்குற சவுண்டு நல்லா வரணும். ஸோ இப்படிலாம் இருக்கும்போது தான் அந்த லேட்ச் நல்லா இருக்கு அப்படின்றத நம்மளே அசஸ் பண்ண முடியும். ஸோ இது பழக்கத்துல தெரியும். சப்போஸ் நம்ம அந்த அந்த புதிய தாய்க்கு வந்து அதை பத்தி என்னன்னு தெரியல அப்படிங்கும்போது இதை பத்தி அட்வைஸ் பண்றதுக்கு நிறைய பேர் அவைலபிளா இருக்காங்க. ஒரு நல்ல லாக்டேஷன் கன்சல்டன்ட்டோ இல்லை அவங்க பார்த்துட்டு இருக்கிற ஒரு கைனகாலஜிஸ்டோ இல்லை பீடியாட்ரிஷனோ they will be able to help them. So அவங்கக்கிட்ட போய் அந்த லேட்ச் எப்படி இருக்குன்றத வந்து அசஸ் பண்ணிக்கலாம் டவுட் இருந்ததுன்னா. ஸோ நல்ல லேட்ச் அப்படிங்கிறதுக்கு இண்டிகேஷன் என்ன அப்படின்னா, குழந்தை வந்து லேட்ச் அந்த நிப்பிளை வாய்க்குள்ள எடுத்துக்கிட்டு பாலை உள்ள நல்லா எடுத்துட்டு அந்த நிப்பிளை விடுற வரைக்கும் அந்த தாய்மாருக்கு பெயின் தெரியக்கூடாது, வலி இருக்கக்கூடாது, டிஸ்கம்ஃபர்ட் இருக்கக்கூடாது, ஒரு நேச்சுரலான ப்ராசஸாக நடக்கணும். எப்போ வலி இருக்கோ இல்லை ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கோ இல்லை அந்த குழந்தை வந்து அந்த லேட்ச் சரியா இல்லாமல் விட்டுக்கிட்டே இருக்கோ இல்லை அந்த மாதிரி கண்டினியூஸாக குடிக்க மாட்டேங்குதோ அந்த மாதிரி சைன்ஸ் இருக்கும்போது நம்ம லேட்ச் சரியில்லை, அதை கரெக்ட் பண்ணிக்கணுங்கிற அறிகுறியாகும். நான் சொன்ன மாதிரி இப்போ வந்து நார்மலா ஒரு நார்மல் ஃபீடிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் வலி இருக்கக்கூடாது, கிராக்ஸ் இருக்கக்கூடாது. ஸோ அப்படி வலி இருக்க கிராக்ஸ் இருக்குன்னா நம்ம அதை முதல்லயே கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணணும். அது சில பேர் அவேர்னஸ் இல்லாம அப்படியே விட்டுடுவாங்க. ஸோ அது மேல மேல புண்ணாகி மேல மேல கிராக்ஸ் அண்ட் ப்ளீடிங், ரத்த கசிவு வரும்போது அது கொஞ்ச நாள்ல இன்ஃபெக்ஷனா மாற வாய்ப்பு இருக்கு. ஸோ இன்ஃபெக்ஷனா மாறும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து ரெட்னஸ் வரும், அந்த இடத்துல கட்டி மாதிரி வர வாய்ப்பு இருக்கு, அந்த மார்பக பகுதியிலேயே தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் சூடா இருக்க வாய்ப்பு இருக்கு, அந்த அம்மாக்கு வந்து காய்ச்சல் வர வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி சைன்ஸ் எல்லாம் இருக்கும்போது கண்டிப்பா it is signs of infection அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி கண்டிப்பா இம்மீடியட்டா இதுக்கு வந்து மெடிக்கல் அட்வைஸ் நம்ம போய் நம்ம ஒஜிஷியனையோ இல்லை பீடியாட்ரிஷனையோ பார்க்கறது நல்லது.
நான் முதல்லயே சொன்ன மாதிரி செல்ஃப் கிளென்சிங் மெக்கானிசம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த நிப்பிள் ஏரியோலாவை சுத்தி சில கிளாண்ட்ஸ் இருக்கு. அந்த கிளாண்ட்ஸ்ல இருந்து எண்ணெய் மாதிரி ஒரு சுரப்பு வந்துகிட்டே இருக்கும். ஸோ இது வந்து it is full of நம்ம என்ன சொல்றது ஆன்டி மைக்ரோபியல் அந்த சப்ஸ்டன்சஸ்லாம் இருக்கு. அதாவது கிருமிகளெல்லாம் அழிக்கக்கூடிய தன்மை அதுக்கே இருக்கு. ஸோ குழந்தை பால் குடிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் அந்த கிளாண்டெல்லாம் வந்து இதை சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ இதுவே வந்து நம்ம மார்பக பகுதியை நல்லா கிளீனா வச்சுக்கும். நம்ம இதுக்கு மேல என்ன சோப்போ இல்லை தண்ணியோ போட்டோம்னா அந்த நேச்சுரலா ப்ரொடியூஸ் ஆகிற அந்த ஆயிலி சப்ஸ்டன்ஸை நம்ம வாஷ் பண்ற மாதிரி ஆயிடும். அதை வந்து நம்ம வாஷ் பண்ணிட்டோம்னா அந்த எதிர்ப்பு சக்தி அதுல இருந்து போயிடும். ஸோ நான் சொன்ன மாதிரி best care for the nipple is just leave it alone. அதுதான் வந்து it is the best care for the nipple. எக்ஸ்ட்ராவா நீங்க எதுவுமே பண்ண தேவையில்லை.